Ladies and gentlemen, boys and girls, இன்றைய தினம் இந்த இலங்கையை சுத்தி நான் வலம் வர போகிறேன். இலங்கையை சுத்தியதான பயணம் 3999ஆன கிலோமீட்டரை நான் இன்று தனியாக நடந்து கடக்க போகிறேன். வெறும் ஒரே நாளில் இல்ல, 50 நாள்ல கடக்க போகிறேன் இன்றைக்கு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நீங்க எல்லாரும் மறக்காம KKY மகிழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க மறக்காம. நான் இன்றைய பயணத்தை ஆரம்பிக்க போறேன். 3999 கிலோமீட்டர் இன்றைய நடப்பயணம் ஆரம்பமாகிறது. ஒரு மாதிரியா கல்லடி பாலத்தை வந்து அடைஞ்சிட்டேன்.
இந்த பைத்தியாரனையும் காணலையேடாப்பா ரெண்டு மூணு நாளா. ஆத்தாடி, இது என்னடி இது? என்னடா இவரத்துக்கு நடக்குது? ஏன்டா இவன் இப்படி வாரான்?
ஒரு மாதிரியா இன்றைக்கு 5 கிலோமீட்டரை கடந்துட்டேன்.
டேய் நாய், இங்க வா. டேய் நாய், இங்க வா. இது இவரத்துக்கு என்ன? கண்ணுல குத்த பாத்துக்கிறா. இது என்னடா பைத்தியம் பிடிச்ச நாயே? இது என்ன வேலைடா இது?
எல்லாரும் இலங்கையை சுத்தி சுத்தி வாரானல், அப்ப நம்மளால முடியாதா பங்கு?
டேய் பைத்தியம் பிடிச்ச நாயே, நீ என்னடா வேலை செஞ்சு திரியிறா?
இப்படி இலங்கையை சுத்தி எல்லாரும் நடந்து நடந்து சக்கு பஸ் எடுக்கானல்.
சக்கு பஸ் இல்ல, சப்ஸ்கிரைப்.
அதை ஏத்துறானல். இப்ப நானும் நடந்து ஏத்த போறேன். இந்த இன்றைக்கு ஒரு மாதிரியா கடந்து வந்திருக்கேன்.
எங்க கடந்து வந்தீங்க? நம்மளோட ஊர் என்ன இவிடத்தானே இருக்கு?
5 கிலோமீட்டர் இருக்காது அவடத்துல இருந்து வருது. காத்தான்குடியில இருந்து கல்லடி பாலம் 5 கிலோமீட்டர்.
அப்ப இதுக்கு ப்ரோ?
இது அப்புறம் ரெஸ்ட்.
அடே லூசு.
நெக்ஸ்ட்.
அட லூசு புடிச்ச நாயே. அவன் அவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து அவன் ஒரு திறமையை காட்டி இந்த ஒரு நாட்டுல ஒரு சாதனையை படைக்கணுங்கிறதுக்காண்டி அவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அதேவா அரே உண்டு கண்ணம் படிக்கிறதுக்கு இப்ப.
சாதனை தான்.
ஏடா டேய், உனக்கு இருக்கிற திறமையை நீ காட்டுண்டா முதல்ல.
நான் என்ன திறமையை தானே பங்கு இப்ப காட்டிட்டு இருக்கேன்.
இது அவன்டடா, அவன்டடா. இந்த உலகம் முதல் வந்தவனை தான்டா ஞாபகம் வச்சிருக்கு. லூசு பயல ரெண்டாவது.
அப்ப நீ சொல்ற கின்னஸ் புத்தகத்துல முதல் வந்தவனை தான் எழுதுவாங்க.
போண்டா லூசா.
என்ன நான் கடைசியா வந்தவனா இருக்கணுமே, என்ன எழுதிட்டு போட்டுமே பங்கு.
அட லூசு, லூசு பைத்தியம். அவன் சின்ன வயசுல இருந்து ஒரு கனவு கண்டு ஒரு சாதனையை படைக்கணுங்கிறதுக்காக நாட்டுல அவனோட உயிரை தியாகம் வச்சு நடந்து வந்துட்டு இருக்கான்டா. அதை புடிச்சிட்டு நீ ஒரு கொடியை கட்டிட்டு ஏன்டா என்ன தேவைக்குடா போறா?
சக்கு பஸ் லைக் அதுக்கு.
சக் பை லைக்.
லைக்.
போற வழியில சாப்பாடு.
சாப்பாடு, அங்க ரூம்.
அட லூசு.
தொழிலும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்லடா பங்கு.
அட எரும மாடு, உனக்கு எவ்வளவு திறமைடா இருக்கு. Ladies and gentle boys and சென்னி என்றாலே லைக் அள்ளி குமியுமடா உனக்கு. உனக்கு ஒரு சந்தேகம் பங்கண்டு நீ கேட்டாலே உனக்கு லைக் கோடிக்கணக்கில் லைக் வருமடா. உண்ட திறமையை காட்டினாயே, ஒருத்தன் செய்யறத அதை நீ செஞ்சு அவனை குழப்பி இல்ல அது தருதலையாக்காடா, தருதலை பயலே. லூசு பயல, அவன் அவன் சாதனையா பழைய
Ladies and gentlemen, boys and girls, 4999ஆன என்ற இலக்கை இன்றையோட நான் நிறைவு செய்கிறேன். அதாவது 5 கிலோமீட்டர் தான் நடந்திருக்கேன். பாய்.
அவன் பொய் சொல்றான். இதோட திருந்திடணுமா நீ?
நான் போக மாட்டேன்.
போப்படாது நீ.
போக மாட்டேன்.
இனிமேலாச்சும் திருந்தி பங்கு, நமக்கு என்ன திறமை இருக்கோ அதை காட்டித்தான்.
நண்பா, இன்று எனது பயணம் தொடருது. 1500 கிலோமீட்டரை நான் 60 நாளில் முடிப்பதாக.
பங்கு பண்ண கொஞ்சம் பூட்டுறோம், உன்னை கொஞ்சம் பூட்டுறோம். வாடாங்க. என்னடா உண்ட பிரச்சனை?
ஆ?
உண்ட பிரச்சனை?
நடபாவனி எடுத்து ஆ?
என்னத்துக்கு? என்னத்துக்கு?
எல்லாரும் போறா நானும் போறேன்.
ஆ?
எல்லாரும் போறா நானும் போறேன்.
அட லூச்சு கிறுக்கு பிடிச்ச நாயல, அவன் தான் ஒரு சாதனை படைக்கணும், அவன் நடந்து போறான். அந்த புள்ள அவனுக்கு சப்போர்ட் பண்ணாம ஆளுக்கு ஆ?
நான் டீல் பண்றேன். நான் டீல் பண்றேன் இவரையா?
ஆஹா, நீ
நாங்க எப்ப விட்டுருக்கோம் சப்போர்ட் பண்ணி ஆக்களை?
நாயே, நான் இவ்வளவு தூரமா நடந்து 5 கிலோமீட்டர் கடந்து வர, இவன் தடுக்கி என்ன நிப்பாட்ட, என்ன கண்டு நீ வர, உன்னை கண்டு இன்னொருத்தன் வருவான். அப்படி அப்படி அதாடா நாயே சாதனை.
நீங்க என்ன தேவைக்காக இப்ப நடந்து வந்து?
என்ன, சரியா, நாங்க என்னத்துக்காண்டி நடந்து போறோம்? ஒருத்தனும் ஒரு லைக்குக்கு இருந்து ஓடுறாங்க. நான் அதுக்கு என்ன கேட்க
டேய், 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 ஒருத்தன திறமையை வளர விடுங்கடா. ஆளாள் புறாமப்பட்டு ஏன்டா இந்த வேலை செய்றீங்க? எரும மாடுகளை திருந்துங்கடா. அதை விட்டுட்டு நண்பா நீ நட, சரியானே?
நீங்க நடங்க.
நடங்க. சகுனி நண்பா நீ நட.
நாங்க உங்களோட நடைக்கு நாங்க ஒரு போதும் குறுக்க நிக்க மாட்டோம். குறுக்க வாரவனை எல்லாம் விட மாட்டோம். இப்படித்தான் செய்வோம். நீ நட மச்சான்.
நீ உந்த வழியில யாரெல்லாம் குறுக்கால வந்துட்டு இருக்காளோ அவங்களெல்லாம் கதம் பண்ண நாங்க இருக்கோம். நீ நட, நீ நட.
நீ நட
உந்த பயணம் தொடரட்டும். சல்யூட், வாழ்த்துக்கள் நண்பா.
சகுமே பாய்.
உங்களோட ஊர்களுக்கும் நண்பர் வரக்குள்ள பயங்கர சப்போர்ட் கொடுக்கணும், வாழ்த்தணும்.
சப்போர்ட் பண்ண